உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்து கூட்டு குடும்ப சொத்தை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்து கூட்டு குடும்ப சொத்தை குடும்பத்தின் தலைவர் கர்த்தா என்று சொல்வார்கள். அது தந்தையாகவும் இருக்கலாம், அல்லது மூத்த உறுப்பினர்கள் தாத்தாவாகவும் அல்லது தாத்தாவுக்கு தாத்தாவாகவும் யாராவது அந்த குடும்பத்தின் கர்த்தாவாக இருந்து அந்த குடும்பத்தை நிர்வாகம் செய்து கூட்டு குடும்பமாக சொத்தை அனைத்தையும் கூட்டு குடும்ப சொத்தாக கூட்டு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த சொத்தை அனுபவம் செய்து வருவார்கள். அவ்வாறு இருக்கும் பொழுது அந்த சொத்தை நிர்வாகம் செய்து கூட்டு குடும்பத்தின் தலைவராக கர்த்தாவாக ஒருவர் இருக்கும் பொழுது அந்த கூட்டு குடும்ப சொத்தின் உரிமையுள்ள மற்ற உறுப்பினர்கள் கோபாசனர் என்று சொல்வார்கள். அது மகனாகவும் இருக்கலாம், பேரனாகவும் இருக்கலாம், மகளாகவும் இருக்கலாம், தந்தையாகவும் இருக்கலாம். இவ்வாறு ஒரு கூட்டு குடும்ப சொத்தின் மீது உரிமையுள்ள மற்ற உறுப்பினர்களை அல்லது வாரிசுகளை கேட்காமல் கூட்டு குடும்ப சொத்தின் தலைவர் கர்த்தா தன்னிச்சையாக விற்பனை செய்தால் அந்த விற்பனை பத்திரம், கிரைய பத்திரம் சட்டப்படி செல்லுமா செல்லாதா? கூட்டு குடும்ப சொத்தை மற்ற வாரிசுகளிடம் மற்ற உறுப்பினர்களிடம் கண்டிப்பாக அந்த கூட்டு குடும்ப சொத்தை விற்பனை செய்வதற்கு முன்பாக அவர்களிடம் கன்சென்ட், அவர்களுடைய அனுமதி வாங்க வேண்டுமா? அவ்வாறு அவர்களுக்கு தெரியாமல் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் கூட்டு குடும்ப சொத்தை அவர் விற்பனை செய்தால் சட்டப்படி செல்லுமா என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மேலும் எப்போது ஒரு கூட்டு குடும்ப சொத்தை குடும்பத்தின் தலைவர் கர்த்தா விற்பனை செய்தால் சட்டப்படி செல்லும் என்பதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. சமீபத்தில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒரு கூட்டு குடும்ப சொத்து சம்பந்தமாக கர்த்தா விற்பனை செய்தது சட்டப்படி செல்லும் என்று மகனுக்கு எதிராக ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அந்த வழக்கினுடைய சாராம்சம் என்னவென்றால், கடந்த செப்டம்பர் 16, 2025 அன்று இந்த வழக்கில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிவில் அப்பீல் நம்பர் 5340/2017. இதனுடைய citation, supreme court citation number 2025 INSC 1120. இந்த வழக்கை பொறுத்தவரை partition suit and separate possession கேட்கிறார். இந்து கூட்டு குடும்ப சொத்தில் நாங்கள் கூட்டாக அனுபவம் செய்து வருகிறோம். தனக்கு அந்த அனுபவத்தை பிரித்து தன்னுடைய பங்கை தனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தந்தைக்கும் மற்றும் அவருடைய 3 வாரிசுக்கும் அவருடைய தந்தை விற்பனை செய்த அந்த போனஃபைடு பர்ச்சேசர், அந்த சொத்தை வாங்கிய நபருக்கும் எதிராக உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறார். அதனை விசாரணை செய்த உரிமையல் நீதிமன்றம் தந்தை அந்த இந்து கூட்டு குடும்பத்தினுடைய கர்த்தாவாக இருக்கிறார். மேற்படி அந்த தந்தை சட்டப்பூர்வ கடமைகளை நிறைவேற்றுவதற்கு இந்து கூட்டு குடும்பத்தின் தலைவராக கர்த்தாவாக இருப்பவருக்கு உரிமை இருக்கிறது. அவர் அந்த சொத்தை அவருடைய மகள் திருமணத்திற்கு வாங்கிய கடனுக்காக விற்பனை செய்துள்ளார். எனவே அது சட்டப்படி செல்லும் என்று சொல்லி மகன் தாக்கல் செய்த அந்த பாகப்பிரிவினை வழக்கை தள்ளுபடி செய்து அந்த விற்பனை பத்திரம் செல்லும் என்று உத்தரவு பிறப்பிக்கிறது. அதனை எதிர்த்து அந்த மகன் முதல் மேல்முறையீடு செய்கிறார். மாண்புமிகு கர்நாடக உயர்நீதிமன்றம் அதனை விசாரணை செய்து அந்த மகனுக்கு சாதகமாக ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது. இந்த பாகப்பிரிவினை வழக்கில் மகன் தாக்கல் செய்த அந்த பாகப்பிரிவினை வழக்கை அவருக்கு சாதகமாக அவருக்கு அந்த பங்கு கொடுப்பதற்கும் அவருக்கு தனியாக செப்பரேட் பொசஷன் கொடுப்பதற்கு மகனுக்கு சாதகமாக மாண்புமிகு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது. அதனை எதிர்த்து அந்த சொத்தை கிரயம் பெற்ற அந்த தேர்ட் பார்ட்டி மூன்றாம் தரப்பினர் மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார். இந்த மேல்முறையீட்டில்தான் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அந்த மூன்றாம் தரப்பினருக்கு சாதகமாகவும் மேலும் மகனுக்கு சாதகமாக உத்தரவு பிறப்பித்த மாண்புமிகு உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்து விசாரணை நீதிமன்ற உத்தரவை உறுதி செய்கிறது. காரணம், குடும்பத்தின் கர்த்தாவாக இருப்பவர் லீகல் நெசசிட்டி, சட்டப்பூர்வ தேவைகளுக்கு குடும்பத்தினுடைய மற்ற உறுப்பினர்கள் அந்த சொத்தின் மீது உரிமையுள்ள கோபாசனர் என்று சொல்வார்கள். மகன், மகள் அந்த சொத்தினுடைய கோபாசனர். அவர்களுடைய அனுமதி இல்லாமல் குடும்பத்தின் தலைவர் கர்த்தா இந்து கூட்டு குடும்ப சொத்தை சட்டப்பூர்வ கடமைகளுக்காக தேவைகளுக்காக அவர் யாருடைய அனுமதி இல்லாமல் அந்த கோபாசனர் மைனராக இருந்தாலும் கூட அந்த சொத்தை அவர் விற்பனை செய்ய முடியும். அந்த விற்பனையானது செல்லும். ஆனால் அவர் சட்டப்பூர்வ தேவைகளுக்காக மட்டுமே அதை விற்பனை செய்ய முடியும். சட்டப்பூர்வ தேவைகள் என்று வரும்பொழுது அந்த சொத்தினுடைய நலனுக்காக அவர் விற்பனை செய்ய முடியும். இரண்டாவது, குடும்பத்தினுடைய மெயின்டெனன்ஸ், பராமரிப்புக்காக அவர் அந்த சொத்தை விற்பனை செய்ய முடியும். மூன்றாவது, குடும்ப உறுப்பினர்களில் யாரேனும் திருமணம் செய்யும் பொழுது அந்த செலவுக்காக அவரால் விற்பனை செய்ய முடியும். அரசுக்கு செலுத்த வேண்டிய பேமெண்ட், அதற்கு அவர் அந்த சொத்தை விற்பனை செய்ய முடியும். அதுபோக குடும்பத்தினுடைய சடங்குகள் மற்றும் குடும்பத்தினுடைய குடும்ப நிகழ்ச்சிகளுக்கு அவர் பணம் தேவைப்பட்டால் அதற்கும் அவர் அந்த சொத்தை மற்ற கூட்டு குடும்ப உறுப்பினர்களை அனுமதி இல்லாமல் அந்த சொத்தை அவரால் குடும்பத்தின் தலைவராக கர்த்தாவாக இருந்து அதனை விற்பனை செய்ய முடியும். இவ்வாறு சட்டப்பூர்வ தேவைகளுக்காக அவர் விற்பனை செய்யும் பொழுது இந்து கூட்டு குடும்ப சொத்தை அவர் விற்பனை செய்தாலும் அது சட்டப்படி செல்லும், கர்த்தாவாக இருப்பவருக்கு உரிமை இருக்கிறது என்று கூறி இந்த கிரயமானது மகளுக்கு திருமணமாகி அதற்கு வாங்கப்பட்ட கடனுக்காக இந்த கிரய பத்திரம் பதியப்படுகிறது. அதனுடைய அந்த சேல் கன்சிடரேஷன், அந்த பணமானது மகளுடைய திருமணத்துக்காக வாங்கப்பட்ட கடனுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த கர்த்தா வித்தது சட்டப்படி செல்லும் என்று மாண்புமிகு உச்சநீதிமன்றம் கூறி மகனுக்கு எதிராக இந்து கூட்டு குடும்ப சொத்தை விற்பனை செய்த அந்த தந்தைக்கு உரிமை இருக்கிறது என்று சொல்லி இந்த வழக்கை மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த அந்த மூன்றாம் தரப்பினர் சொத்தை வாங்கிய நபருக்கு சாதகமாகவும் பாகப்பிரிவினை கேட்டு தந்தைக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்த மகனுக்கு எதிராக தீர்ப்பு வழங்குகிறது. இந்த வழக்கிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்து கூட்டு குடும்ப சொத்தை பொறுத்தவரை குடும்பத்தின் மூத்த உறுப்பினர், அந்த சொத்தை நிர்வாகம் செய்து வரும் நபர், அவர் தந்தையாக இருந்தாலும் அல்லது தாத்தாவாக இருந்தாலும் அவருடைய பெயரில் அந்த சொத்தினுடைய ஆவணங்கள் இருக்கும். அவர் அந்த சொத்தை கூட்டு குடும்ப சொத்தாக அனுபவம் செய்து வருவார். மகன், மகள், பேத்தி எல்லாருக்கும் அந்த சொத்தின் மீது உரிமை இருக்கும். அவ்வாறு இந்து கூட்டு குடும்ப சொத்தை கர்த்தாவாக இருக்கும் நபர் லீகல் நெசசிட்டி, சட்டப்பூர்வ தேவைகளுக்கு யாருடைய அனுமதி இல்லாமல் குடும்பத்தினுடைய தேவைகளுக்கும் மற்றும் அந்த சொத்தினுடைய நலன் கருதியும் குடும்பத்தின் நலன் கருதியும் அவர் விற்பனை செய்யும் பொழுது அவர் மற்ற குடும்பத்தின் உறுப்பினர்களை கேட்காமல் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் குடும்பத்தின் தலைவர் கர்த்தா இந்து கூட்டு குடும்ப சொத்தை சட்டப்பூர்வ கடமைகளுக்காக தேவைகளுக்காக அவர் யாருடைய அனுமதி இல்லாமல் அந்த கோபாசனர் மைனராக இருந்தாலும் கூட அந்த சொத்தை அவர் விற்பனை செய்ய முடியும். அந்த விற்பனையானது செல்லும். நன்றி, வணக்கம்.